thirumavalavan உள்ளிட்ட தலைவர்கள் தொடர்ச்சியாக இந்து மதத்தை விமர்சனம் செய்வதை முழு மூச்சாக கொண்டிருக்கும் நிலையில் தற்போது புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் டாக்டர் Krishnasamy தெரிவித்த கருத்து தமிழக அரசியலில் குறிப்பாக சாமானிய மக்கள் மனதில் புயலை கிளப்பியிருக்கிறது. இவை அனைத்திற்கும் Krishnasamy கொடுத்த ஒரு அறிக்கைதான் காரணம். அவரது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டிருக்கும் அறிக்கை பின்வருமாறு: மதசார்பின்மை என்பது குறிப்பிட்ட சில மதங்களை சார்ந்து நிற்பது அல்ல, எந்த மதத்தையும் சாராது நிற்பது. இந்தியாவை இந்து நாடாக அறிவிப்பதே அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு. நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களின் உள்ள கிடக்கையின் வெளிப்பாடும் அதுவே. இந்திய அரசியல் சாசனம் இந்தியாவின் அனைத்து தரப்பு மக்களின் அபிலாசைகளையும் உள்ளடக்கிய பொக்கிஷம். இருநூறு ஆண்டுகால ஆங்கிலேயர்களின் பிடியிலிருந்து இந்தியாவை விடுதலை செய்வதே அன்று சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்தவர்களின் பிரதான லட்சியமாக இருந்துள்ளது. அதனால்தான் வெள்ளையனே வெளியேறு என்பது அவர்களின் முக்கிய கோஷமாக இருந்தது. சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு இந்தியாவை எப்படிப்பட்ட சமூகமாக உருவாக்க வேண்டும் என்பதில் போராட்டத்தை முன்னெடுத்தவர்களில் சுபாஷ் சந்திரபோஸ் போன்ற ஒரு சிலரை தவிர எவருக்கும் பரந்துபட்ட சிந்தனை இல்லை. பெரும்பாலும் அமெரிக்கா, பிரிட்டிஷ் உள்ளிட்ட மேற்கத்திய முதலாளித்துவ சிந்தனை வயப்பட்டவர்களாகத்தான் இருந்துள்ளனர். நேரு போன்றவர்கள் சோசியலிச சிந்தனை உடையவர்களாக இருந்துள்ளனர். எனினும் இந்திய அரசியல் சாசனத்தில் அதற்கான பிரதிபலிப்பு வெளிப்படவில்லை. காந்தி ராமராஜ்யம் பேசியும் ராமும் ஹரீமும் ஒன்று என்றும் குழப்பமான கருத்தை கொண்டிருந்தார். காங்கிரஸ்காரர்கள் தீவிர மற்றும் மிதவாத சிந்தனையாளர்களாகவே அன்று இருந்துள்ளனர். அரசியல் சாசனத்தில் காஷ்மீரை தவிர இந்தியாவில் எவரும் சொத்து வாங்கலாம் என்ற சரத்தும் இருந்திருக்கிறது. ஆனால் அனைவரும் சொத்து வாங்குவதற்கான வழிமுறைகள் அதில் சொல்லப்படவில்லை. இன்று வரை அதற்கு வழியும் இல்லை. தனியுடைமையே இந்திய சமூகத்தின் தவிர்க்க முடியாத அங்கமாகிவிட்டது. எனவே இந்திய சமூகம் சமத்துவத்தை நோக்கி பயணிக்கும் வாய்ப்பை இழந்துவிட்டது. சுதந்திரம் உச்சகட்டமாக இருந்தபொழுது துருக்கியை மையமாக வைத்து செயல்பட்ட கிலாபத் இயக்கம் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டது. ஆனால் அதன் நோக்கம் என்னவென்று யாருக்கும் தெரியவில்லை. திடீரென ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறில் ஜின்னா பிரிட்டிஷின் பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு பலியாகி தனிநாடு கோரிக்கையை முன்வைத்தார். ஆனால் அதற்கு முன்பாகவே இந்தியாவில் இருநூற்று நாற்பத்தி ஆறு உறுப்பினர்கள் கொண்ட அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. இந்த நிர்ணய சபை பரந்துபட்ட இந்திய மக்களின் கருத்துக்களை முன்வைத்தது. ஆனால் பாகிஸ்தான் பிரிவினை கருத்துக்கள் மேலோங்கிய பின்னர் அரசியல் நிர்ணய சபையால் அதன் போக்கில் பயணிக்க முடியவில்லை. எனவே அரைகுறையாக இந்திய அளவில் நிர்ணய சபை செயல்பட்டது. அதனால் முழுமை பெறாத இந்திய அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டது. உலக அளவில் பெரும்பாலான நாடுகளில் கூறியுள்ள பேச்சுரிமை, கருத்துரிமை, எழுத்துரிமை இந்திய அரசியல் சாசனத்திலும் புகுத்தப்பட்டுள்ளது மட்டுமே மகிழ்ச்சிகரமானது. ஒரு மிகப்பெரிய பிரதேசம் மத ரீதியாக பிளவுபட்ட பிறகு அதே மத ரீதியான மக்களையும் உள்ளடக்கி எப்படி மதச்சார்பற்ற தேசமாக விளங்க முடியும் என்பதை பற்றி சிறிதும் சிந்தித்து பார்த்து அரசியல் வடிவம் கொடுக்கப்படவில்லை. பிரிவினைக்கு பின்னர் india இந்து நாடாகத்தான் அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்தியாவில் சாதி பிரிவினைகள் உண்டு என்பதை அனைவரும் அறிவர். மொழி ரீதியான மாநில பிரிவினைகளால் இந்தியாவின் பிரதான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இயலவில்லை. மேலும் மொழிவாரி மாநில பிரச்சனைகளுக்கே இந்தியாவின் இன்றைய பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணமாக உள்ளது. மதச்சார்பின்மை என்பது ஒரு சில குறிப்பிட்ட அரசியல் கட்சிகளின் கோஷமே தவிர நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களின் உள்ளக்கிடங்கை வெளிப்படுத்தக்கூடியது அல்ல. குறிப்பிட்ட ஒரு சில நபர்கள், அரசியல் கட்சிகள் சில மதங்களின் மடிகளில் சாய்ந்து கொண்டு பேசுகின்றன. போலித்துவமாக மதச்சார்பின்மை இருக்கக்கூடாது. எந்த மதத்தையும் உண்மையில் சாராமல் நின்று பேசுவதாக இருக்க வேண்டும். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு சாதியும் ஒரு தேசிய இனம். எனவே சாதிகளை தேசிய இனமாக அங்கீகரித்துவிட்டு இந்தியாவை இந்து தேசமாக அறிவிப்பதே இந்தியாவிற்கும் பாதுகாப்பு, இந்திய மக்களுக்கும் பாதுகாப்பு என அழுத்தம் திருத்தமாக நேரடியாக குறிப்பிட்டிருக்கிறார் டாக்டர் Krishnasamy.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.